அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்கு மிக உன்னதமான நாள். ஒரு வருடத்திற்கு வரும் அமாவாசைகளில் ஆடி, தை மற்றும் மகாலய அமாவாசை மட்டுமின்றி வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசைன்னு பேர். ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு நம்மளோட முன்னோர்கள் பூமிக்கு வருவாங்க. அந்த நாளில் பித்ரு பூஜை, பித்ரு தோஷ சாந்தி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அன்னைக்கு தாங்க சனி தேவனின் ஜெயந்தியும் இன்று சனி தேவனின் ஜெயந்தியுங்க. இன்றைக்கி நம்ம சனி பகவானுக்கு நல்லெண்ணையும் கருப்பு எள் போன்றவற்றை விளக்கேற்றணுங்க. சனி மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரச மரத்தின் வேரில் நீர் ஊற்றி விளக்கேற்றுவது நல்ல சிறப்பான பலனை நமக்கு தரும். இந்த ஆண்டு ஜேஷ்ட அமாவாசை மே மாதம் இருபத்தி ஆறு, அதாவது இன்றைக்கி திங்கட்கிழமை காலை பதினொன்று முப்பத்தி ஒன்று மணிக்கு துவங்கி நாளை காலை ஒன்பது ஒன்பது வரை அமாவாசை திதி இருக்குங்க. சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமைகளில் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து ஜேஷ்ட அமாவாசை வருவது மிக உன்னதமான நாள். நாளில் நம்மளால் என்ன முடியுமோ அந்த பொருளை தானம் கொடுக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு தானம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கடவுளோட அருள் கிடைக்குங்க. இந்த ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் பூமிக்கு வராங்க இல்லையா, அன்றைய தினம் நம்ம பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி செய்வது ரொம்ப நல்ல பலனை தரும். நம்ம இந்த நாளில் தர்ப்பணம், பித்ரு பூஜை, நம்மளோட முன்னோர்களோட ஆத்ம சாந்தி அடைய அத்தனையும் நம்ம மனசார வேண்டிக்கிட்டு செஞ்சோன்னா நிச்சயம் நமக்கு நல்ல பலனே கிடைக்குங்க. நம்ம குடும்பத்தில் ஏதாவது காரியத்தடை, கல்யாணம் தடைப்பட்டு போகிறது, ஏதாவது மனசில் நினச்சோன்னா தடையாகலாவே அடிக்கடி நம்ம ஏதாவது ஒன்று நல்ல காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய் சரிவர செய்ய வேண்டிய அனைத்தையும் நம்ம செய்யாமல் இருக்கிறது தாங்க முக்கிய காரணம். நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய நம்மளோட கடமைகளை செஞ்சுட்டு வந்தோன்னா நமக்கு எந்த ஒரு காரியத்துக்கும் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள வேண்டிக்கிட்டு செஞ்சோன்னா நமக்கு தடையே இருக்காதுங்க. எல்லாத்துக்கும் அவங்க கூட இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேருக்கு கல்யாண வாழ்க்கை அமைஞ்சிருந்தாலும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்காது. அந்த மாதிரி சந்தோஷம் இல்லாதவங்க இந்த ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு நம்ம கடவுளுக்கு மனசார கும்பிட்டு வழிபட்டோன்னா குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம முன்னோர்களை வேண்டிக்கிட்டு செஞ்சோன்னா அத்தனை காரியத்துலேயும் நம்ம முன்னோர்கள் நம்ம கூட இருந்து நமக்கு ஜெயத்தை உண்டாக்குவாங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். நான் சொல்கிறேன், நீங்கள் நம்புங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.